ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அனனாஸ் கோமோசஸ் என அழைக்கப்படக்கூடிய அன்னாசி பழம் அற்புதமான பழ வகைகளில் ஒன்று. இது புரோமிலியாசிய குடும்பத்தை சேர்ந்தது. அன்னாசி பழம் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இங்கு அது பல நூற்றாண்டுகளாக பயிரிடப்படுது. 17ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பாவிற்கு அன்னாசி செடி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இது அங்க ஆடம்பர பழ வகைகள ஒன்றா இருந்திருக்கு. 1820கள்ல இருந்து அன்னாசி பழம் வணிக ரீதியா பசுமை குடில்கள் மற்றும் பல வெப்பமண்டல தோட்டங்கள்ல வளர்க்கப்படுது. காடுகள்ல இந்த அன்னாசி பழங்கள் ஹம்மிங் பறவைகளால மகரந்த சேர்க்கை செய்யப்படுது. சில காட்டு அன்னாசி பழங்கள் இரவில் வவ்வால்களால உணவு தேடி வரும் பொழுது மகரந்த சேர்க்கை செய்யப்படுது. பெருவில் இந்த அன்னாசி பழத்தை கிமு 1200 800 வரைக்கும் பயன்படுத்தப்பட்டதற்கான தொல்பொருள் சான்றுகள் கிடைத்திருக்கு. மெக்சிகோவில் கிமு 200 கிபி 700 வரைக்கும் பயன்படுத்தப்பட்டதற்கான தொல்பொருள் சான்றுகளும் கிடைத்திருக்கு. அங்க மாயாக்கள் மற்றும் ஆஸ்டக்குகளால் இது பயிரிடப்பட்டிருக்கு. 1400களின் பிற்பகுதியில பூர்வீக அமெரிக்கர்களுடைய பிரதான உணவாக அன்னாசி பழம் இருந்திருக்கு. இந்த அன்னாசி பழத்தை முதல் முதல்ல பார்த்த ஐரோப்பியர் கிறிஸ்டோபர் கொலம்பஸ். போர்த்துகீசியர்கள் பிரேசிலிருந்து இந்த பழத்தை எடுத்து 1550ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அன்னாசி பழத்தை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட ஜாம் மற்றும் இனிப்புகள் மேற்கிந்திய தீவுகள், பிரேசில் மற்றும் மெக்சிகோவிலிருந்து ஐரோப்பாவிற்கு ஆரம்ப காலத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. 18ஆம் நூற்றாண்டுல ஸ்பானியர்கள் இந்த அன்னாசி பழத்தை ஹவாயில அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அங்கே இது ஹலா ஹஹிஹி என அழைக்கப்படுது. ஒரு கப், அதாவது 165 கிராம் அன்னாசி பழத்துல 82.5 கலோரிகள் காணப்படுது. 21.6 கிராம் கார்போஹைட்ரேட் உள்ளது. 16.3 கிராம் சர்க்கரை உள்ளது. 2.3 கிராம் நார்ச்சத்து உள்ளது. 0.9 கிராம் புரதம் உள்ளது. 0.2 கிராம் கொழுப்பு உள்ளது. 78.9 மில்லிகிராம் வைட்டமின் சி உள்ளது. 1.5 மில்லிகிராம் மேங்கனீஸ் உள்ளது. 0.2 மில்லிகிராம் வைட்டமின் B6 உள்ளது. 30 mcg folate உள்ளது. 180 மில்லிகிராம் பொட்டாசியம் உள்ளது. பச்சை அன்னாசி பழத்துல 86% தண்ணீர் உள்ளது. அன்னாசி பழம் மற்றும் அதோட தோல்ல பல்வேறு தாவர வேதிப்பொருள் உள்ளது. இதுல பாலிஃபினால்கள் உள்ளது. மேலும் காலிக் அமிலம், சிரிஞ்சிக் அமிலம், வெண்ணிலின் ஃபெருலிக் அமிலம், சினாபிக் அமிலம், கூமரிக் அமிலம், குளோரோஜெனிக் அமிலம், எபிகாடெசின் மற்றும் அர்புடின் ஆகிய அமிலங்கள் உள்ளது. இதில் உள்ள புரோமலைன் பல்வேறு மருத்துவ பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டு வருது. இதை பற்றிய பல்வேறு ஆராய்ச்சிகளும் நடந்து வருது. 2023ஆம் ஆண்டுல உலக அளவில் அன்னாசி உற்பத்தி 30 மில்லியன் டன்னாக இருந்தது. இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ், கோஸ்டாரிகா ஆகியவை ஒவ்வொன்றும் 3 மில்லியன் டன் அன்னாசியை உற்பத்தி செய்யுது. உலகெங்கிலும் உள்ள பல்வேறு உணவு வகைகளில் அன்னாசி பழத்தின் சதை மற்றும் சாறு பயன்படுத்தப்படுது. பல வெப்பமண்டல நாடுகள் அன்னாசி பழம் சாலையோரங்கள்ல ஒரு சிற்றுண்டியா தயாரிக்கப்பட்டு விற்கப்படுது. பிலிப்பைன்ஸ்ல 18ஆம் நூற்றாண்டிலிருந்து அன்னாசி பழத்தை கொண்டு நட்டாடி பினா எனப்படும் பாரம்பரிய ஜெல்லி போன்ற இனிப்பு வகை தயாரிக்கப்படுது. இது அன்னாசி பழச்சாற்றை கோமகடேபாக்டர் சைலினஸ் என்ற பாக்டீரியாவுடன் நொதிக்க வைப்பதன் மூலமா தயாரிக்கப்படுது. அன்னாசி வினிகர் ஹோண்டுரான் மற்றும் பிலிப்பைன்ஸ் உணவு வகைகளில் காணப்படக்கூடிய ஒரு மூலப்பொருள். இது அங்குள்ள உள்ளூர் மக்களாலேயே தயாரிக்கப்படுது. 2012 2016ஆம் ஆண்டுல உலக மொத்த அன்னாசி பழச்சாற்றுல 50% ஐரோப்பிய ஒன்றியத்தால பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஐரோப்பாவில் அன்னாசி பழச்சாற்றை அதிகமாக இறக்குமதி செய்யக்கூடிய நாடாக நெதர்லாந்து இருந்திருக்கு. 2012 16 வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றிய சந்தைக்கு அன்னாசி பழச்சாற்றை அனுப்பக்கூடிய முக்கிய சப்ளையர்களாக தாய்லாந்து, கோஸ்டாரிகா இருந்திருக்கு. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமலைன் செரிமான மண்டலத்தில் உள்ள புரதங்களை உடைப்பதிலும் செரிமானத்தை எளிதாக்குவதிலும் வயிறு உப்பு சத்தை குறைப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்குது. அன்னாசி பழம் டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தியை இயற்கையாகவே அதிகரிக்குது. அன்னாசி பழத்துல மேங்கனீஸ் காணப்படுது. இது ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிக்குது. அன்னாசி பழம் உடற்பயிற்சி செய்த பிறகு ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்குது. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமோலைன் தசை வலியை குறைக்குது, தசை மீட்சியை அதிகப்படுத்துது. அன்னாசி பழம் இதயம் மற்றும் புரோஸ்டேட் ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுது. அன்னாசி பழம் ஆண்களுக்கு அதிக ஆரோக்கிய நன்மைகளை கொடுப்பதில் ஒன்றாக இருக்கிறது. இது புரதம் நிறைந்த உணவுகளுக்கு செரிமானத்தை அதிகப்படுத்துது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது அன்னாசி பழம். சருமத்தை பளபளப்பா வைத்திருக்க உதவுது. அன்னாசி பழம் மாதவிடாய் அறிகுறிகளை எளிதாக்குது. இதுல இருக்கக்கூடிய புரோமலைன் அழற்சி எதிர்ப்பு தன்மை காரணமா மாதவிடாய் வலி மற்றும் தசை பிடிப்பை குறைக்க உதவுது. கருப்பையின் தசைகளை தளர்வாக வைத்திருக்க உதவுது. சர்மம் மற்றும் கொலாஜன் ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்குது. இது உங்க சருமத்தை நல்ல நீர்ச்சத்தோடும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுது. மிக வேகமா வயதாவதை குறைக்க உதவுது. மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் செரிமான பிரச்சனைகளை குறைக்க உதவுது அன்னாசி பழம். ஹார்மோன் ஏற்ற இறக்கங்களின் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களையும் நிர்வகிக்க உதவுது. அன்னாசி பழச்சாறு உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. மூட்டுகள் தசைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்க உதவுது. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் புரோமலைன் காயம் விரைவாக குணமடைவதற்கும் திசுவை மிக வேகமாக பழுது பார்ப்பதற்கும் பங்களிக்கிறது. அன்னாசி பழத்தின் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சில புற்றுநோய்களின் அபாயத்தை குறைப்பதோடு உடலை ஆரோக்கியப்படுத்துவதாகவும் ஆய்வுகள் சொல்கிறது. அன்னாசி பழத்தில் மேங்கனீஸ் அதிக அளவு காணப்படுது. இது எலும்பு ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் முக்கியமானது. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் சி இதய ஆரோக்கியத்தையும் இரத்த அழுத்தத்தையும் சீராக்க உதவுகிறது. அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின் சி சருமத்தை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் நல்ல நிறத்தை கொடுக்கவும் உதவுகிறது. அன்னாசி பழத்தில் மேங்கனீஸ் தினசரி அளவில் 100% அதிகமாக உள்ளது. இந்த மேங்கனீஸ் எலும்பு உருவாக்கம், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வளர்சிதை மாற்றத்திற்கு உதவுகிறது. அன்னாசி பழத்தில் நார்ச்சத்து தினசரி தேவையில கிட்டத்தட்ட 10% இருக்கிறது. இது குடல் ஆரோக்கியத்திற்கும் பசியை தடுக்கவும் உதவுகிறது. அன்னாசி பழத்தில் தியாமின், நியாசின், B6 மற்றும் ஃபோலேட் உள்ளிட்ட பல பி வைட்டமின்கள் உள்ளது.
இது உங்க உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நீங்கள் உண்ணும் உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை விரைவாக உடலுக்கு ஆற்றலாக கொடுப்பதற்கு உதவுகிறது. மேலும் இது புதிய இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குவதற்கு முக்கியமானது. இது உங்களுடைய உறுப்புகள் மற்றும் திசுக்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்ல உதவுது. தோல் மற்றும் திசுக்களை குணப்படுத்த உதவும் நொதியான புரோமோலைன் இருக்கக்கூடிய முக்கியமான உணவு annasi palam. புரோமோலைன் உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய காயத்திலிருந்து மிக வேகமாக குணமாக்க உதவும்.